Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி என்ன அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைல் சால்னா. அதாவது நம்ம வந்து பரோட்டா, நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நான் நம்ம வந்து நான்வெஜ் எடுக்க முடியல அப்படின்னா இது மாதிரி நம்ம சால்னா பண்ணால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அரைக்கிறதுக்கு அப்படின்னா, இங்கே பாருங்களேன், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம் மிக்சியில் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து இஞ்சி, இங்கே பாருங்களேன், இஞ்சி கொஞ்சம் துண்டு. அதுக்கடுத்து பூண்டு, பூண்டு ஒரு ஏழு எட்டு பல், பூண்டு ஏழு எட்டு பல். அதுக்கடுத்து பிரிஞ்சி இலைங்க, பிரிஞ்சி இலை ஒரு சின்ன இலையை துண்டு துண்டாக போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு பட்டை, அதுக்கடுத்து லவங்கம் ஒரு அஞ்சாறு லவங்கம், அஞ்சாறு லவங்கம் பாருங்களேன். அதுக்கடுத்து ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய். அதுக்கடுத்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் ஜீரகம். இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நைஸாக அரைக்கணுங்க. இந்த அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டேன். இது பாருந்தா பேஸ்ட் நைஸாக இருக்கணும். இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் நம்ம கல்லெண்ணெய் கல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கல்லெண்ணெய் ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கல்லெண்ணெய் ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சோம்புங்க. எண்ணெய் காயட்டும். அரை ஸ்பூன் சோம்பு. அதுக்கடுத்து பட்டை, சின்ன பட்டையாக இருந்தால் ரெண்டு போடுங்க, பெரிய பட்டையாக இருந்தால் ஒன்று போடுங்க. அதுக்கடுத்து ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய். அடுத்து பெரிய வெங்காயங்க, ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறது நீள நீளமாக நறுக்கி இது போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணுங்க. பொன்னிறமாக ஆனால் தான் டேஸ்ட் வரும் சால்னாக்கு. நல்லா பொன்னிறமாக ஆகட்டும், அது வரையும் நல்லா அப்படியே வணக்குங்க. பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ ஒரு பழுத்த தக்காளி, ஒரே ஒரு தக்காளி அதை போட்டுக்கங்க. அதுக்கடுத்து புதினாங்க. இந்த சால்னாக்கு ரொம்ப கம கமன் வாசனை கொடுக்கக்கூடியது இந்த புதினாங்க. புதினா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே வணக்குங்க. அடுத்து தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுருங்க. அதுக்கடுத்து மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அது போட்டுக்குங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக போட்டுக்குங்க. அதுக்கடுத்து தேவையான அளவு சால்ட்டு, இதை போட்டு கொஞ்சம் அப்படியே வணக்குங்க. அப்படியே இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தூள் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாய் தூளில் கொத்தமல்லி சேர்த்து நான் அரைச்சதுனால கொத்தமல்லி தூள் தனியாக போடலை. நீங்கள் மிளகா வெறும் மிளகாய் தூளாக இருந்தால் கொஞ்சம் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இது இஞ்சி நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சோம்பு, பட்டை, லவங்க, பிரிஞ்சலை அந்த பேஸ்ட் அப்படியே போட்டு நல்லா அப்படியே பச்சை வாசனை போகிற வரையும் அப்படியே வணக்குங்களேன். அப்படியே எண்ணெய் வந்து மேலே மிதக்கி வரும். அப்படியே அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப வேண்டாம் தீஞ்சிரும். சிம்லேயே வச்சுட்டு அப்படியே வணக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே வருது. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி, அந்த பச்சை வாசனை போகிற வேகணும். அதனால் அந்த அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் அந்த மூடி போட்டு மூடிடுங்க, இல்லைன்னா வந்து மேலே தெறிக்கும். அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த பச்சை வாசனை போய் நல்லா கெட்டியாகும்னு வச்சுக்கல, இது வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது வேகங்காட்டியும் நம்ம என்ன பண்ணலாம், மூடி பாருங்க, அரை மூடியில் பாதி எடுத்துருக்கேன். உங்களுக்கு அரை மூடி கொஞ்சம் வே அதிகமாக சால்னா வேணும் அப்படின்னா ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க. நான் அரை மூடியில் பாதி. அடுத்து முந்திரி பாருங்க, ஒரு நாலு முந்திரி எடுத்துருக்கிறேன். அதுக்கடுத்து கசகசா சேர்க்கலாம், நீங்கள் கசகசா வேணால் சேர்த்துக்கலாம். இது என்ன பண்ணலாம், ஃபைனாக பேஸ்ட்டை நல்லா அரைச்சிக்கணும். அதை வேகங்காட்டி நம்ம இதை அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள் பாருங்கள் மென்ன மேலே எப்படி வந்து மிதக்குது பாருங்களேன். சூப்பராக பாருங்களேன், கலர்ஃபுல்லாக சூப்பராக அப்படியே சுண்டிகிட்டு இருக்குது. வாசனை கம கமன்னு இருக்குங்க, சூப்பர் வாசனை. அப்படியே உடனே சாப்பிடலாம் மாதிரி அப்படி இருக்குது டேஸ்ட்டாக. பாருங்களேன், இப்போ நம்ம அரைச்சி வச்சிடறோம் இல்லை தேங்காய் முந்திரி, அதை அப்படியே ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், ரொம்ப கெட்டியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். நல்லா கலக்கி விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். ஏன்னா இதுவும் கொஞ்சம் அப்படியே தெறிக்கும் மேலே, அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுக்கல. வாசனை அப்படியே கம கமன்னு தூக்கும், அந்த பட்டை லவங்க வாசனைக்கு அருமையாக இருக்குங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. ரொம்ப கெட்டியாக வேண்டாம், ரொம்ப தண்ணி மாதிரி வேண்டாம், இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். வாசனை அப்படியே கம கமன்னு தூக்குதுங்க, வாசனை சூப்பராக இருக்குது.
பாருங்கள், சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சால்னா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இது வந்து எல்லா டிஃபனுக்குமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக கமகமன் வாசனையாக இருக்கும். நம்ம நான்வெஜ் பண்ணுற பதிலாக இதை செய்யலாம் நம்ம. ஆனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.